Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பலாக்கட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு கிரேவி. அதுக்கு வந்து பலாக்கட்டையும் உருளைக்கிழங்கும் வேக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம், மல்லித்தூள், கொத்தமல்லி, கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய். ஃபஸ்ட்டு மசாலா வறுத்துக்கலாம். தக்காளி, இப்போ வெங்காயம், தேங்காய், காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இதிலே கிராம்பு போட்டுக்குங்க, பட்டையை போட்டுக்குங்க, மிளகு, ஜீரகம், சோம்பு வணக்குங்க. இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதை வணக்கிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் தக்காளியும் போட்டு வதக்கிக்கிங்க. கொஞ்சம் தக்காளி அப்படியே தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, கொஞ்சம் மல்லித்தூள். இது ஆறுனதும் அரைச்சிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இதை தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு போடுங்க. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க.
தக்காளி போட்டுக்கோங்க. இப்போ இந்த வேக வச்ச பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டுக்கோங்க. உப்பு போட்டிருக்கு, அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு அப்படியே வதக்கி விடுங்க. இப்போ இந்த மசாலாவை நம்ம இப்போ அரைச்சிடலாம். அது பாருங்க, ம மசாலா அரைச்சாச்சு. இப்போ மசாலா ஊற்றிக்கிங்க. தேவையான தண்ணி ஊற்றிக்கிங்க. இப்போ பாருங்கள், அரைச்ச மசாலா ஊற்றியாச்சு. இது ஒரு மூணு சவுண்டு விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இது மொச்சக்கொட்டை உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you. Gravy ready ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.